வடநாட்டு கோயில் அமைப்பு வேறு, நம் நாட்டு கோயில் அமைப்பு வேறு. இத ஜட்ஜஸுக்கே புரிய வைக்க முடியல சார். வடநாட்டுல கோயில்ல வந்து ஒரு கும்பிடுற ஒரு பூசாரி அவர் தான் ஸ்தாபிதம் பண்ணிருப்பார். அவர் வழிபட்டுக்கிட்டே வந்து அந்த டெய்டி அப்படியே ஒரு கோயிலா மாறும். நல்ல கவனிங்க, வடநாடுகள்ல இருக்கிற கோயில் எல்லாம் யாரோ ஒருவர் வழிபட்டு அப்படியே அது வழிபாடு போறதுனால பெருவாரியாக பூசாரிகளுடைய கண்ட்ரோல்ல தான் அந்த கோயில் இருக்கும். இது வடநாட்டோட ஸ்ட்ரக்சர். தென்னாட்டில் மட்டும்தான் மன்னர்கள், ஜமீன்தார்கள், பெரிய தனவான்கள், வேறு வகையான சிந்தனையாளர்கள் இவர்கள் கோயிலை கட்டி பூசாரிகளை நியமித்தார்கள். There is a difference. வடநாட்டுல எல்லாம் பண்டா கோயில்ல யாரு பூஜை பண்ணாங்களோ அவங்களுடைய கோயில் அது. வெரி சிம்பிள். பெருசா சொத்து இருக்காது, பெரிய நகையெல்லாம் இருக்காது அங்க. இங்க அப்படி கிடையாது. ஒரு அரசர் ஆண்டார்னு சொன்னார்னா அந்த கோயிலுக்கு வந்து அவ்வளவு நகை போட்டிருப்பார் சாமிக்கு. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வடநாட்டு கோயில்களை மட்டுமே பார்த்துட்டு நீதிபதிகளும் அரசியல்வாதிகளும் என்ன நினைக்கிறாங்க, ஏன் தென்னாட்டுல மட்டும் அரசு தேவையில்லாம கோயிலுக்குள்ள போய் தலையிடுது, தேவையில்லாம எதுக்கு மூக்க நுழைக்குதுன்னு. இல்ல, வடநாட்டு கோயில்களில் அரசு தலையிட வேண்டிய அளவுக்கு எந்த சொத்தும் கிடையாது, எந்த வரவு செலவும் கிடையாது, எந்த நிலபுலன் வழக்கும் கிடையாது. ஆனா தென்னாட்டு கோயில்களில் கோடிக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், கோடிக்கணக்கான தங்க நகைகள், கோடிக்கணக்கான விஷயம் கொடுக்கப்பட்டிருப்பதால் தான் இங்கு அரசு தலையிட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.